ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் தூர்வாச முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. சன்மார்க்க சங்கம் நிறுவி சர்க்குருவாய் சகலருக்கும் ஞானம் துன்பம் விலக அருளுகின்ற தேசிகனே உன் பெருமை கூறி கூறிய சோபகிருது சால் திங்கள் குறைவில்லா மூவேலர் திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. அறிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆற்றல் பட தூர்வாச முனிவர் யானும் யான் உரைப்பேன் உலக நலம் பெற உயர் நெறி காட்டும் அரங்கன் மறை போற்ற மக்களை மீட்க மகா உபதேசம் அருளி வர அருளுகின்ற ஞான நெறியை ஆறுமுகனார் ஆசியாக ஏற்று வரமென நம்பிக்கை வைத்து வணங்கி தொடரவே மாற்றம் மாற்றம் தானாக அவரவருக்கும் மனபலமாக மகா சக்தியாகி ஆற்றல் கூடி அறிவு தெளிவு அனைத்துயிர் மேலும் அன்பு கொண்டு கொண்டுமே உயிர்வதை நீக்கி குறைவில்லா தயவு பட நடந்து தொண்டு வழி வாழ்க்கை முறையை தொடர் சேவையாக மாற்றி மாற்றிய அரங்கன் காட்டும் மரணம் மறுமை கடக்கும் ஆற்றல் கூடி மனிதன் எனும் அதிநிலை மே மேலே மகானாகவே ஆகவே ஆற்றல் கூட்டி அவதாரம் பிறவி பயன் எனும் வகையான சூட்சமம் யாவும் விளங்கியே மேல்நிலை அடைவர். அடையவே தொடர்ந்து நிகழும் அனைவருக்குமான பிறப்பு இறப்பு அடைவை கடந்து நிலைத்திடும் அழியாமைதனை நோக்கி நோக்கியே சிறந்து வாழ்ந்து நில உலகில் எவ்வுயிருக்குமே ஆக்கம் தந்து காக்கின்ற அரங்கன் ஆறுமுகன் சக்தியாக ஆகவே ஆற்றல் பெருகி அரங்கன் வழி வருபவர்கள் மகான்களாக மண்ணுலகை மாற்றுவார். மொழிந்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.